Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt any. And don't take it seriously.
Hello.
Hello.
ஜாலியா பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. ஹலோ.
ஹலோ.
வேலை செய்றீங்க அந்த
ஹலோ.
ஹலோ.
ஹலோ. ஐயோ எப்போ அடிக்குது? சரி ஓகே, பாத்தீங்கன்னா உங்க நேம் சொல்லுங்க.
என் நேம் வந்து ஸ்வாதி.
ஒரிஜினல் நேமா?
ஆமா.
இல்ல மாத்தி மாத்தி ஏதாச்சும்?
கரெக்டா சொல்றீங்க ப்ரோ. என் பேர் ஸ்மிருதி. அவ ஸ்வாதி.
சத்தியமா ஸ்வாதி.
சத்தியமா ஸ்வாதி இல்ல, வெறும் ஸ்வாதி அவ.
ஆ, இதுக்கு பேர் ஜோக்கா?
மைண்ட் பாட்டெல்லாம் ஓடுது. ஓகே, கேட்க வந்தது கேட்கணும். ஓகே, கொஞ்ச நேரம் போனா அடிச்சிருவாங்க போல இருக்குது. பையில வச்சுட்டு ஏய் என்னடா என்ன கேக்குற அப்படின்னு. ஓகே, இப்ப பாத்தீங்கன்னா நான் எதை பத்தி கேட்கணும்னு நினைக்கிறேன், ஆட்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சமீப காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இரிட்டேட் பண்ணுது. சிரிக்காதீங்க, எனக்கு சிரிப்பு வந்துடும், நான் சும்மாவே சிரிக்கிறேன். இரிட்டேட் பண்ணோம். இப்போ ஒரு டைம்ல வந்து பாத்தீங்கன்னா ஆட்ஸ் போது பெருசா வராது. பட் இப்ப இருக்க டைம்ல வந்து பாத்தீங்கன்னா ஆட்ஸ் வந்து
ப்ரோ எலி எலி அண்ணா அங்க பாருங்க அந்த எலிய.
ரொம்ப எலி ரொம்ப முக்கியம்.
சத்தியமா எலி.
சத்தியமா நானும் பார்த்து எலி பண்ணாது இல்ல. அதுதான் அந்த ஆட்ஸ் எல்லாம் வந்து சமீப காலத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப இரிட்டேட் பண்ணுது. நம்ம ஏதாச்சும் ஒரு ஒரு வீடியோஸ் இருக்கட்டும் ஏதோ ஒண்ணு பார்க்கும் போது பாத்தீங்கன்னா நம்ம சரி அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க ஃபர்ஸ்ட் அதை சொல்லுங்க.
ப்ரொடக்டிவா இருக்க கத்துக்கோ. எப்படாலும் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப்னு தெரியாதீங்க. இல்லைன்னா எங்களை மாதிரி தான் நிலைமை வந்து முடிஞ்சிடும்.
இந்த மாதிரி ஆ அது ஆமா. எஸ் ப்ரோ.
அவ்வளவுதான் ப்ரோ.
அவ்வளவுதான் ப்ரோ.
இல்ல ஓகே, இப்போ வந்து பாத்தீங்கன்னா
ஆட்ஸ் பத்தி எங்களுக்கு என்னது
அத சொல்லுங்க. இன்னும் வந்து நம்ம கேட்கணும்னு நினைச்சதுக்குள்ள வரல.
நீங்க நீங்க கரெக்டா தப்பான
நீங்க ஏதோ சோசியல் மீடியா நீங்க வந்து மக்களுக்கு வந்து ஏதோ ஒரு கருத்து சொன்னீங்க, ஆனா நான் சொன்னதுக்கான கருத்து சொல்லவே இல்லையே.
நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்கன்னு முன்னாடியே நம்ம கட்
வந்து பாத்தீங்கன்னா ஆட்ஸ் போடலாம்னா நாம
அதுக்கு ஒரு பர்பஸ் இருக்கு. சோ அத நம்ம அப்படி சொல்ல முடியாது.
ஓகே, ஆட்ஸ் ஓகே.
நம்ம வந்து கன்சியூமர்ஸ், நம்மளோட பெர்ஸ்பெக்டிவ்ல அது ஒரு மாதிரி இருக்கும். பட் அது அவங்க பெர்ஸ்பெக்டிவ்ல அது அவங்க வேலை.
ஓகே ஆபீசர், அடுத்த கொஸ்டின் என்னன்னா இப்போ ஒரு ப்ராடக்ட் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு Dress அவ்வளவுதான் அடிச்சு தள்ளி விட்டு போய்கிட்டே இருக்கும். இப்போ லிஸ்டடா இதுதான் செகண்ட். ஹலோ, நீங்க நீங்க பாத்துக்கங்க என்ன போறேன்னு போயிடும். ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ப்ராடக்ட் வந்து நம்ம ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறோம், இல்ல வாங்கணும்னு நினைக்கிறோம், இல்ல வந்து நம்ம திங்க் பண்ணிட்டு சர்ச் பண்ணி பார்ப்போம் கூகுள்ல போயிட்டு ஏதோ ஒண்ணுத்துல வந்து ஓகே இந்த ப்ராடக்ட் எங்க இருக்கு அப்படின்னு சர்ச் பண்ணி பார்க்கும்போது நம்ம வாங்குறோம் வாங்கலன்ற செகண்ட். பட் வந்து பாத்தீங்கன்னா அதோட ப்ராடக்ட் வந்து ரெகுலரா நம்ம பார்த்த அடுத்த நிமிஷத்துல இருந்து
சாரி தெரியாம ஜோன் தெரியாம சாரி அப்படியே உள்ள போய் ஜோன் ஆயிட்டேன்.
என்னது நான் சொல்றேன் கொஞ்சம் அப்படிதான்.
Sorry, sorry.
இல்ல ஓகே அது விடுங்க. அதுதான் இப்போ ஒரு ஆட் வந்து நம்ம ஏதோ ஒரு ப்ராடக்ட் வந்து பாத்தீங்கன்னா
Emotional damage.
ஏய் சார் சாரி, நான் நீ ப்ராப்பரா கவனி.
ப்ராப்பரா கவனிக்கிறாங்களா?
என்ன பத்தி தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு புரியும். சரி ஓகே.
என்ன பத்தி தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு நல்லா புரியும்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
அதான் ஜஸ்ட் ஒரு ப்ராடக்ட், ஒரு ட்ரெஸ் ஏதோ ஒன்று போயிட்டு நீங்க வாங்க ஆர்டர் பண்ணி பாக்குறீங்க, இல்ல கூகுள்ல சர்ச் பண்ணி பாக்குறீங்க, அது வந்து பாத்தீங்கன்னா அதோட டீடைல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபேஸ்புக்கா இருக்கட்டும், இல்ல இன்ஸ்டாவா இருக்கட்டும், இல்ல சப்போஸ் நீங்க வீடியோஸ் ஏதோ ஒரு வீடியோஸ்ல நார்மல் வீடியோஸ் பாத்துட்டு இருக்கீங்களா கூட வேற இந்த மாதிரில பார்க்கும்போது ஆட்ஸ் வந்து அது வந்துட்டே இருக்கும். நம்ம பார்த்த ப்ராடக்ட் வருது எப்படி வருது அப்படின்ற மாதிரி ஒரு டைம்ல ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
அது என்ன என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
எல்லாத்தையும் பண்ணுவோம்.
ஒன்னும் இல்ல, நான் நான் ரொம்ப புலம்புறேன் நான் bro.
இல்ல
நீ பேசவே இல்ல ப்ரோ, ஃபர்ஸ்ட் பேசுங்க ப்ரோ.
ரெக்கமெண்டேஷன் சிஸ்டம் வந்து எப்படின்னா உங்களை அரிக்கும். அதாவது இப்போ நீங்க ஏதாவது ஒண்ணு வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுலயே இன்னொன்னு சிமிலரா பாத்திருப்பீங்க, அப்புறம் வேணான்னு விட்டுருப்பீங்க. இது என்ன பண்ணும், அது உங்களுக்கு பிடிச்சி நீங்க இது பண்ணிட்டீங்கன்னா ரெக்கமெண்டேஷன் சிஸ்டம்ஸ் வந்து ஒரு அல்காரிதம் வச்சு, அதனாலதான் வேணும்ட்டே உங்களுக்கு ஒரு பாயிண்ட்ல உங்களுக்கு என்ன ஆகும், நம்ம வாங்கி அப்படிதான் நமக்கு சாப்பாடும் ரெக்கமெண்ட் ஆகுது.
அவங்க மூளை கொஞ்சம் கேபேஜ் மாதிரி உரிக்க உரிக்க வந்துட்டு
குப்பை தொட்டி மாதிரியா? இல்ல இல்ல செம்ம.
அதான் இத்தனை நேரம் உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவா சொன்னா என் கோர்ஸ்ல இருந்து உங்களுக்கு நான் இப்படி உட்காந்து
இவ்வளவு நேரம் யாருமே இந்த மாதிரி சொல்ல, ஏதோ உங்க மூலியமா ஒரு நாள்
இல்ல bro, you can use Brave browser bro, ஆட்லாம் வராது.
சரி என்ன நினைக்கிறேன் என்ன நினைக்கிறீங்க?
அதுதான் ஓகே. அது அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரொம்ப இரிட்டேட் ஆகுது.
ரொம்ப இரிட்டேட் ஆகுது, நான் ரொம்ப இரிட்டேட் ஆகுது.
இன்னொரு டைம் வந்து பாத்தீங்கன்னா யாரும் சொல்றீங்க எல்லாமே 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 ஓகே.
எப்படி வேணா எடுத்துக்கலாம்.
நம்மளே வாலண்டியர் மாட்ட கூடாது.
நீங்க என்ன அடிக்கிற மாதிரி கொஞ்சம் பயமா இருக்கு.
ஒன்ஸ் வந்து நீங்க இது மாதிரி புடிச்சுங்க, கிட்ட வச்சு பேசுங்க.
ஆ கமான்
ஏ பாடுங்க சீரியஸா, ஒரு ரெண்டு லைன் சீரியஸா. ஏய் சீரியஸா சீரியஸா பாடுங்க.
இழுத்து போடுவேன். நீங்க பாடுங்க.
பாடுங்களா? நாங்க ஓன் சீரியஸா நீங்க பாடுறீங்க பாடுறீங்க. என்ன சீரியஸா? இல்ல இங்க பாருங்க, இங்க இப்படி வாங்க.
வாங்க இப்படி நான் வாங்க, நான் இங்க இருந்து தாண்டி அதுதான் நீங்க
இருக்கேன்.
சோ சிரட்.
ஒரு ஒரு பாட்டு மட்டும் பாடுங்க.
என்ன பாட்டு சொல்லுங்க.
புடிச்சுங்க. உங்களுக்கு பிடிச்ச
உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டை நீங்க டெய்லி ஹம் பண்ற பாட்டு நீங்க யாரையாச்சும் டெடிகேட் பண்ணணும்.
இல்ல நீங்க Please let's do it.
Nursing
இல்ல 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 யாருமே இல்ல
அது ஓகே.
இல்ல இல்ல பியர் யாராச்சும் நிறைய பேர் பார்க்கலாம், அந்த மாதிரி பாட்டு நல்லா பாடுறாங்க கேட்கலாம், தேடலாம் கூகுள் எல்லாம்.
நீங்க
மைக் ஏன்னா நீங்க கிட்ட வச்சு பாருங்க.
மைக்கை நீங்க சாவி வாங்கிக்கங்க. ஏன்னா போயிட்டே இருக்கீங்க.
நீங்களே குடுங்களேன்.
வருங்கால சூப்பர் சிங்கர்.
சு சு சு.
சரி சரி பாட்டு.
ஓகே, டக்கு ஒரு பாருங்க.
காதல் கொண்டேன் கனவினை வளர்த்தேன், கண்மணி உனை நான் கருத்தினில் நிறைத்தேன், உனக்கே உயிரானே என்னாலும் என்னை நீ மறவாதே, நீ இல்லாமல் எது நிம்மதி, நீதான் என்றும் என் சந்நிதி, கண்ணே கலைமானே கண்ணிமையில் என கண்டேன் உன்னை நானே.
ஏங்க செம்ம, எனக்கு my favourite song இது. பயங்கரமா பாடுறீங்க சீரியஸா. எனக்கு பிடிச்ச பாட்டு அந்த உங்க பாடின லைன்ல இருந்து நிறைய ஃபீல் பண்ணி எல்லாம் பாட்டு ஸ்டோரி எல்லாம் நிறைய போட்டிருக்கேன்.
டிப்ரெஷனா? டிப்ரமேஷன்?
டிப்ளமேஷன் ஓகே. இந்த சமயம் பண்ணி யாராச்சும் பார்த்துட்டு சொன்னாங்கன்னா கண்டிப்பா.
Thanks.
ஏய், எண்டு காடு போட்டு எகத்தால பாடா பண்றீங்க. எனக்கு எண்டே கிடையாதுடா. என்னோட அடுத்த